நேற்று மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா நிட்டா அம்பானி ஒட்டுமொத்த மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்கள் எல்லாரையுமே அவங்க முன்னாடி நின்று கையேந்த வச்சிருக்காங்க. இதனால ஒட்டுமொத்த மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்கள் எல்லாருமே வரிசையாக நிற்க வச்சு எல்லாரையுமே அவமதிக்கும் செயலில் மும்பை இந்தியன்ஸ் ஓனரான நிட்டி அம்பானி ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமாக கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஆனால் ரோஹித் சர்மா அவர் மட்டும் அந்த வரிசையில் நிற்காம மும்பை இந்தியன்ஸ் ஓனர் அவங்களுக்கு சரியான தக்க அடி பாடத்தையும் அந்த இடத்துலயே ரோஹித் சர்மா அவருக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அப்படி என்னதான் அங்கே பரபரப்பாக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் தற்போது நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளும் இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவை அச்சுறுத்தின இந்த தொற்று தற்போது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இதற்காக எல்லாருமே முக்கியமாக பிளேயர்கள் எல்லாருமே ப்ரீகாஷனோட தான் எல்லாருமே இருக்காங்க. ஆனாலுமே நேற்று ஆட்டம் மும்பை இந்தியன்ஸ் அணி அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா சக பிளேயர்கள் எல்லாருக்குமே ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அதுக்கு நிட்டி அம்பானி அவங்க கிட்ட ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுக்க வர நபர்கள் எல்லாருக்கிட்டையுமே முதல்ல கையை நீட்டுங்க அப்படின்னு நிட்டி அம்பானி சொல்லி அவங்க கையில் கொஞ்சம் சானிடைசரை போட்டு அவங்க கையை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமாக தான் நிட்டி அம்பானி எல்லாருக்குமே அவங்க ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பும்ரா அவர் கை கொடுக்க வந்திருக்காரு, அவரை கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கையில் இருந்த அந்த சானிடைசரை கொடுத்து பும்ரா கையை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா தான் பும்ரா அவர்கிட்டயே கை கொடுத்துருக்காங்க நிட்டி அம்பானி. இதே மாதிரி தான் சூரியகுமார், ஹர்திக் பாண்டியா, இன்னும் மும்பை இந்தியன்ஸில் இருந்த பல முக்கியமான பிளேயர்கள் எல்லாருமே நிட்டி அம்பானி அவங்க கிட்ட ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுக்க வர்றப்ப அவங்க கைக்கு சானிடைசர் போட்டு அவங்க சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமாக தான் அவங்க கையையே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் அதே போல் அங்கே இருந்த மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்கள் எல்லாருமே ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு கை கொடுக்க விருப்பம் இல்லைன்னா ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்திருக்கலாம். கை கொடுக்க வர சொல்லிட்டு ஆனால் எல்லாருக்குமே சானிடைசர் போட்டு இந்த மாதிரி அவங்கள அவமானப்படுத்துகிற மாதிரியான செயலில் ஈடுபட்டது மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்களுக்கு மட்டும் கிடையாது, ரசிகர்கள் எல்லாரையுமே ரொம்பவே கோபம் அடைய வச்சிருக்கு. முக்கியமாக இதை பார்த்த ரோஹித் சர்மா அவரும் கோவப்பட்டிருக்காரு. அதனாலேயே ஆட்டம் ஜெயிச்சதுக்கு அப்புறமா நிட்டி அம்பானி அவங்க கிட்ட கை கொடுக்காமலேயே விலகி இருந்துட்டார் ரோஹித் சர்மா. ஸோ அங்கே நடந்த செலிப்ரேஷன், அதுக்கப்புறமா பாலை பிளேயர்கள் கிரவுண்டுக்குள்ளே தூக்கி போட்ட செலிப்ரேஷன் எல்லாமே நடந்திருக்கு. எல்லா இடத்துலையுமே நிட்டி அம்பானி அவங்கள விட்டு விலகே இருந்திருக்காரு. கடைசி வரைக்கும் ரோஹித் சர்மா அவர் ஷேக் ஹேண்ட்ஸ் பண்ணாமலேயே இருந்தது. இந்த விஷயம் எல்லாத்தையுமே ஒப்பிட்டு நிட்டி அம்பானி அவங்க மேலே பயங்கரமாக ரசிகர்கள் அவங்க மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்கள் எல்லாரையுமே அசிங்கப்படுத்திருக்காங்க அப்படின்னு அவங்க மேலே பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ரசிகர்கள் எல்லாருமே தற்போது தாக்கிட்டு வராங்க. ஸோ நடந்த இந்த சம்பவத்தை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.